ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேங்க. உங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலிமா மவுண்ட் மேன்ஸ்ஃபீல்டுக்கு வரவேற்கிறேங்க. இது எங்கே இருக்குன்னா ஸ்டவ்ங்கிற இடத்துல Vermont மாநிலம் யூஎஸ்ஏல இருக்குங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. அப்போ தான் புது வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். நம்ம இந்த வீடியோவில் கீழேருந்து மேலே வரைக்கும் gondola ஸ்கைரைடுங்கிற வயரந்திரம் மூலிமா போய் மேலேருந்து கீழே skiing பண்ணுற தடத்தை பார்க்க போகிறோங்க. இந்த இடத்துல நிறைய வரலாறு இருக்குது. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வின்டர் ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ் கார்னிவலுக்கு இந்த இடம் நிறையா பிரசித்தி பெற்று இருக்குது. Vermont எல்லா சீசனுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மலை உச்சிக்கு வந்தாச்சு. இங்கே நம்ம பார்த்தோம்னா ski பண்ணுறவங்க அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணி இங்கேருந்து ski பண்ண ஆரம்பிப்பாங்க. இங்கே ஒரு ஹோட்டலும் இருக்குது. ஸோ இங்கே நம்ம வந்து சாப்பிட்லாம். அண்ட் இந்த டவுனில் நிறையா உணவு விடுதிகள்லாம் இருக்குது. நம்ம சாப்பிட்டே வந்து இயற்கை காட்சிகள்லாம் பார்க்கலாம். அவங்கவுங்க சொந்த ski ஸ்கேட்ஸும் கொண்டு வரலாம். இல்லை இங்கே வந்து ரெண்டலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. நான் இப்போ வந்து இந்த இடத்தோட அம்சங்களை சொல்கிறேன். இந்த Stowe மேன்ஸ்ஃபீல்டுங்கிற இடம் வந்து வெர்மாண்டோட ஹையஸ்ட்டு பீக், அதாவது உயரமான இடம். இது 200 வருஷமாக பல சுற்றுலா பயணிகளை இங்கே பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த இடம் வந்து அமெரிக்காவில் டாப் 10 ski பண்ணுற இடங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த இடத்துக்கு வர 6.5 மணி நேரம் ஆகுங்க. இப்போ நியூயார்க்லேருந்து வரணுன்னா ரயில் பஸ்லேயும் வரலாம். அண்டு பக்கத்து ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வாட்டர்பெரிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது வந்து 15 நிமிஷம் இங்கேருந்து இருக்குங்க. அண்டு இங்கே உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு க்ரீன் மவுண்டைன் டிரான்சிட் பஸ், அது அவங்க ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. நம்ம அதில் ஃப்ரீயாக ஏறி போய்க்கலாம். அண்டு ski பண்ணுறவங்க கீழே இருந்து மேலே வரைக்கும் இந்த gondola ரைட்ஸில் skiing பண்ணுற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க மேலே ட்ராவல் பண்ணுவாங்க. அண்ட் மேலேருந்து அவங்க ski பண்ணிட்டு வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒயிட்டாக இருக்குது. நிறையா இது மரங்கள்லாம் இருக்குது. அண்ட் ஃபுல் வியூ நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ski பண்ணிட்டு வர்றாங்க. எப்படி போகிறாங்க பாருங்கள், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்க இல்லைங்களா? இப்போ வின்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே பனிச்சறுக்கு, snow mobiling, snow showing, Nordic ஸ்கீயிங்லாம் பண்ணலாம். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மலையெல்லாம் ஏறலாம், நீர்வீழ்ச்சியில் நீச்சல் அடிக்கலாம், கயிறு மூலியமாக நம்ம தொங்கிட்டே போகலாம். சாரி, எனக்கு ஜிப்லைனிங்க்கு தமிழில் தெரியல. இலையுதிர் காலம் அப்போ Vermont ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே தான் ரொம்ப நல்லா நிறையா டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம், கலர் கலராக பார்க்கலாம். நீங்கள் தங்குறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. கம்மி ரேட்லேயும் இருக்குது, பயங்கர ஜாஸ்தியாகவும் இருக்குது. அண்டு ரொமான்டிக்கான இடங்களும் நிறையா இருக்குது. அண்டு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ தான், நான் ஹாலிடே இல்லாதப்ப. அண்டு ஹாலிடே இருக்கும்போது மத்தியானம் 2 மணிக்கு மேலே இங்கே ஃப்ரீ. அண்ட் இங்கே பெரிய அம்சமே பார்த்தீங்கன்னா காரில் வந்து 4 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீ பார்க்கிங். ஸோ எல்லாம் கார் பூலிங்லாம் வந்து பண்ணுவாங்க. சரிங்க, நம்ம இப்போ வீடியோவோட கடைசிக்கு வந்தாச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. நன்றி மக்களே.